முதலீட்டாளர்கள் வேல்யூ ஃபண்ட் என்ற வார்த்தையை கேட்கும்போது அது குறைந்த PE கொண்ட பங்குகளாக இருக்கும் என்று பெரும்பாலும் கருதுகிறார்கள். ஆனால் உண்மையில் மதிப்பு முதலீட்டிற்கு ஒழுக்கம், பொறுமை மற்றும் தெளிவான செயல்முறை தேவை. அப்படியானால் யூடிஐ வேல்யூ இன் முதலீட்டு உத்தியை எங்களுக்காக விளக்க முடியுமா? அது மதிப்பை எவ்வாறு வரையறுக்கிறது, மதிப்பீட்டையும் வணிகத் தரத்தையும் எவ்வாறு சமநிலைப்படுத்துகிறது மற்றும் வெவ்வேறு சந்தை நிலைகளில் ஒரு போர்ட்ஃபோலியோவை எவ்வாறு அமைக்கிறது என்பதையும் கூறுங்கள்.
அப்படியானால் போர்ட்ஃபோலியோ அமைப்பில் கவனம் செலுத்த மூன்று முக்கியமான கருவிகளை நாங்கள் பயன்படுத்துகிறோம். முதல் முறை என்பது துறை ஒதுக்கீடாகும். இது முழுமையாக மதிப்பீட்டு ஃபில்டர்களால் இயக்கப்படுகிறது. கவர்ச்சிகரமான மதிப்பீடுகளை கொண்ட துறைகளில் முதலீடு செய்வதில் நாங்கள் கவனம் செலுத்தி அந்த துறையின் செயல்பாட்டு சுழற்சி அல்லது மதிப்பீட்டு சுழற்சியையும் பார்க்கிறோம். வதந்திகள் அல்லது போக்குகளின் அடிப்படையில் துறை ஒதுக்கீட்டை செய்ய நாங்கள் முயற்சிக்கவில்லை. நீங்கள் பார்க்கும்போது நாங்கள் துறைத்தரத்தில் மதிப்பீட்டை எப்படி பயன்படுத்தி எங்கள் வெளிப்பாட்டை அதிகரிக்க அல்லது குறைக்கிறோம் என்பதை இந்த விளக்கப்படம் காட்டுகிறது. நீங்கள் பார்க்கிற மாதிரி காலப்போக்கில் நாங்கள் அதை மாற்றியுள்ளோம். உதாரணமாக ஆட்டோமொபைல் துறையில் பார்த்தோம் என்றால், கடந்த 2 அல்லது 3 ஆண்டுகளாக மூலதன பொருட்கள் துறையில் நாங்கள் மிக குறைந்த வெளிப்பாட்டை தொடர்ந்து பார்க்கிறோம். இதற்கு ஒரே ஒரு காரணம் மட்டுமே உள்ளது, அது எங்கள் மதிப்பீட்டு அணுகுமுறை. எனவே வளர்ச்சி சார்ந்த துறைகளின் மதிப்பீட்டை புரிந்து கொள்ள நாங்கள் திட்டமிடப்பட்ட வளர்ச்சியை பார்த்து வரலாற்றில் அவற்றின் மதிப்பீடுகளின் அடிப்படையில் என்ன வகையான வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது மற்றும் சந்தை விலை எதை குறிக்கிறது என்பதை கண்டுபிடிப்போம். சொத்து சார்ந்த அல்லது கனமான சொத்து துறைகளில் மதிப்பீட்டு அளவுகோலாக வைக்கும் விலையை நாங்கள் கருதுகிறோம். உதாரணமாக கடந்த ஆண்டில் BFSI மற்றும் IT துறைகளுக்கான எங்கள் ஒதுக்கீடை பார்த்தால் துறை ஒதுக்கீட்டில் எங்கள் முக்கிய கவனம் இருந்ததை காட்டுகிறது. மேலும் சமீபத்திய லாபம் பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கையும் உலோகத் துறையில் அதே செயல்முறையால் இயக்கப்பட்டது. மதிப்பீடு அதிகரித்த போது அதிக முதலீட்டிலிருந்து குறைந்த முதலீட்டிற்கு மாறினோம். நாங்கள் பயன்படுத்தும் இரண்டாவது முறை சமச்சீரற்ற பார்பெல் அணுகுமுறை என்று அழைக்கப்படுகிறது. பங்குகளை தேர்ந்தெடுக்கும் போது நாம் மதிப்பை முன்னுரிமைப்படுத்தி மதிப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதால் இந்த சமச்சீரற்ற தன்மை ஏற்படுகிறது. இங்கே நாங்கள் வளர்ச்சி மற்றும் சுழற்சி பங்குகள் இரண்டையும் வாங்குகிறோம். ஆனால் நாங்கள் சுழற்சி சார்ந்த பங்குகளை வாங்கும் போது தற்காலிக லாப நஷ்டங்களை சந்திக்கும் பங்குகளில் முதலீடு செய்வதன் மூலம் ஒரு மாறுபட்ட உத்தியை கையாள முயற்சிக்கிறோம். ஆனால் அவற்றின் பேலன்ஸ் ஷீட் முற்றிலும் வலுவாக இருக்க வேண்டும். இந்த பிரச்சனைகள் முக்கியமாக சுழற்சிகளால் ஏற்படுகின்றன. மேலும் இந்த பங்குகளின் சுழற்சி குறைவாக இருக்கும்போது அவற்றை வாங்க முயற்சிக்கிறோம்.
இது சுழற்சி சார்ந்த பங்குகள் மற்றும் வளர்ச்சி சார்ந்த பங்குகளை பற்றியது. எனவே மறுபுறம் வளர்ச்சி சார்ந்த பங்குகளுக்கு நியாயமான மதிப்பீடுகளில் கிடைக்கும் மற்றும் நீண்ட கால வளர்ச்சி திறன் கொண்ட பங்குகளை வாங்க முயற்சிக்கிறோம். ஆனால் வாங்கக்கூடிய இரண்டு வகையான பங்குகளிலும் நாங்கள் கவனம் செலுத்துவது என்னவென்றால், எதிர்பார்ப்புகள் குறைவாகவோ அல்லது நியாயமானதாகவோ இருக்கும் பங்குகளை வாங்குகிறோம். நாங்கள் பங்குகளை பின்தொடர்வதில்லை, மொமெண்டத்தை பின்தொடர்வதில்லை. உண்மையில் மொமெண்டம் அடிப்படையாக கொண்ட பங்குகளை வாங்குவதை தவிர்க்கிறோம். மூன்றாவது வழி லார்ஜ், மிட் அல்லது ஸ்மால் கேப் என அனைத்து மார்க்கெட் கேப்புகளிலும் முதலீடு செய்வது. மதிப்பீடுகள் நன்றாக இருக்கும் இடமெல்லாம் எங்கள் சந்தை மூலதன ஒதுக்கீட்டை மாற்ற முயற்சிக்கிறோம். ஆனால் நாங்கள் இந்த முறையை இப்போது அடிக்கடி பயன்படுத்துவதில்லை. மிட் மற்றும் ஸ்மால் கேப்களை விட லார்ஜ் கேப் மதிப்பீடுகள் மிகவும் பாதுகாப்பானவை என்று நாங்கள் நம்பினாலும், கடந்த 1 முதல் 2 ஆண்டுகளில் மிட் மற்றும் ஸ்மால் கேப்களுக்கான எங்கள் ஒதுக்கீடு சுமார் 30 முதல் 35% வரை உள்ளது. இங்கே முக்கியமாக கவனிக்க வேண்டியது, நாங்கள் டியூரபிள் துறைகளில் முதலீடு செய்துள்ளோம். அவை பெரும்பாலும் ஸ்மால் கேப் துறைகள், தற்போது சுழற்சி தாழ்வு நிலையில் உள்ளன. மேலும் சந்தை மூலதனத்தில் அடிக்கடி ஏற்படும் மாற்றங்கள் 6 மாதங்களுக்கு ஒரு முறை நிகழும். இவை சந்தை மூலதன வெளிப்பாடு புள்ளி விவரங்களையும் பாதிக்கின்றன. ஆனால் போர்ட்போலியோவை உருவாக்க நாங்கள் பயன்படுத்தும் மூன்று முறைகள் இவை. மற்ற பங்குகளுடன் ஒப்பிடுவதன் மூலமோ, அதன் மதிப்பீட்டை நேரடியாக பார்ப்பதன் மூலமோ அல்லது அதன் சொந்த வரலாற்றை பார்ப்பதன் மூலமோ ஒரு பங்கை வாங்கும்போது அதன் மதிப்பீட்டில் கவனம் செலுத்துவது முக்கியம். ஆனால் பங்குகளை விற்பனை செய்வதை பொறுத்தவரை அது பல காரணிகளை பொறுத்தது, மதிப்பீடு அவற்றில் ஒன்றாகும். எனவே விலை அதிகமானதால் அதன் மதிப்பீட்டிற்காக நாங்கள் எந்த பங்கையும் விற்க மாட்டோம். நிறுவனத்தின் மதிப்பீட்டை அதிகரிக்கும் செயல்முறை முழுவதும் நாங்கள் உடனிருக்க விரும்புகிறோம். நாங்கள் ஒரு பங்கை சரியாக அல்லது மலிவான மதிப்பீட்டில் தேர்ந்தெடுத்து மதிப்பீடு சிறிது அதிகரித்தால் அதை உடனடியாக விற்க மாட்டோம். அதனால் நாங்கள் நுணுக்கமான அணுகுமுறையுடன் ஒரு வேல்யூ ஐ நிர்வகிக்கிறோம். எங்கள் உத்தி என்னவென்றால், நிலையான வருமானத்தை வழங்குவதும் முற்றிலும் சுழற்சியான போர்ட்போலியோக்களில் பெரும்பாலும் காணப்படும் பெரிய ஏற்ற இறக்கங்களை தவிர்ப்பதும் ஆகும்.
மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடு சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது. திட்டம் சார்ந்த ஆவணங்களை கவனமாக படிக்கவும்.